எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
வணக்கம், எனது பேர் அமிர்தா பாஸ்கரன். நான் கனடா டொராண்டோல இருந்து வந்திருக்கிறேன். ஆம், படிமுறை தமிழ்ல இருந்து ஒரு ஆசிரியையாகவும் ஆ, மாணவியாகவும் வந்திருக்கிறேன். இங்க மு இந்தியாவுக்கு முதல் முறையாக வந்து ஆம், இவை எல்லாம் காட்டி கொண்டு இருக்கிறாங்க. தஞ்சை கோயிலிருந்து ஆ, வேறு கோயில்கள், அதை விட ம், ஆ, கல்லணை டேமை வந்து பார்த்துருக்குறோம். இப்போ இதெல்லாம் பார்க்க அவையெல்லாம் சொல்லி தர்றாங்க எ- இந்த அஹ், இடங்களுக்கு என்ன முக்கியத்துவம் இருக்குது, நாங்களும் கற்றுக்கொள்கிறோம். அதை விட இவ்வளோ பேரோட இ- இவ்வளோ நாடுகள்ல இருந்து ஆம், பிள்ளைகள் வந்து எல்லாரும் ஒரு குடும்பம் ஆயிட்டோம். குடும்பமாக சேர்ந்து ஆம், இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்து கொண்டு வரைக்க எல்லாரையும் அக்கா அண்ணாண்டு எல்லாம் கூப்பிட்டு கொண்டு ஆம், சேர்ந்து வரைக்க அதுவே ஒரு அஹ், சிறப்பான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது எங்களுக்கு. ஸோ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த அஹ், எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வந்து இவ்வளோ இடங்களை க- அஹ், சுற்றி காட்டி ஒரு அஹ், தமிழில் பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்களை தமிழ் வரலாற்றை நாங்க புரிந்து கொண்டு அதை அதை பத்தி கற்றுக்கொள்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி எல்லா பிள்ளைகளுக்கும் ரொம்ப சந்தோஷம். நன்றி.
இங்க தஞ்சாவூர்ல என்ன ஸ்பெஷல், என்ன பாத்தீங்க, எப்படி இருந்துச்சு?
நாங்க இப்ப கடைசியா தஞ்சை பெருங்கோயில போய் பார்த்துனாங்க. அது நாங்க உள்ளுக்க கா- எங்களோட காலெடுத்து வைக்கே ஒரு ஆம், சொல்லுவாங்க இல்ல, ஒரு வைப்ரேஷன் வரும்னு, அந்த ஃபீலிங் எங்களுக்கு வந்தது. ஒவ்வொரு அஹ், கோபுரமையும் போய் பார்க்கையும் ஒவ்வொரு அஹ், சந்நிதியையும் போய் கும்பிடைக்கும் அவ்வளோ மகிழ்வா இருந்தது, அவ்வளோ மன நிம்மதியா இருந்தது. இதெல்லாம் லைக் முதல் முறையா கிடைக்க அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு நாள் நாங்க மற மறக்க மாட்டோம். அது எங்களோடயே மு- எங்க காலம் முழுக்க டிராவல் பண்ணி கொண்டு இருக்கோம். அதே மாதிரி நாங்க வந்து இந்த விஷயங்களை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போய் கனடால இருக்கிற பிள்ளைகளுக்கு நாங்களும் சொல்லி கொடுக்கலாம். தமிழர் வரலாற்றை பத்தி நாங்களும் சொல்லி கொடுக்கலாம். ஸோ அது தெரிஞ்சு கொண்டதுல இருந்து எனக்கு ரொம்ப ஆம், சந்தோஷம்.
கல்லணை பத்தி சொல்லிட்டு கல்லணை கல்லணை கல்லணைக்கு வந்திருக்கீங்களா?
விளங்கு- ஆமாம்.
கல்லணை டேம்.
ஆ ஸோ கரிகால சோழன் ஆம், இந்த டேமை கட்டியிருந்தவர். அப்- இ- இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த டேம் அப்படியே இருக்குது என்றால் அது ரொம்ப பெரிய விஷயம். அது நாங்க வந்து பார்க்க அது எங்களுக்கு ஒரு புண்ணியம் மாதிரி. ஸோ அதை பத்தி நாங்க தெரிஞ்சு கொண்டு ஆம், நான் சொன்ன மாதிரி ஆம், நாடுகள் முழுக்க இந்த ஆஹ், எங்களோட அறிவை நாங்க வளர்த்து கொண்டு மற்ற மாணவர்களுக்கும் இந்த அறிவை கொண்டு செல்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இந்த திட்டம் வந்துட்டு வேர்களை தேடி திட்டம் தொடங்கப்பட்டது. வருடத்திற்கு வந்துட்டு இருநூறு மாணவர்களை வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து, அதாவது இங்கே தமிழ்நாட்டிலிருந்து இரு இரண்டு மூன்று ஜென்ரேஷனுக்கு முன்னாடி இங்கேருந்து போயிருப்பாங்க. போயிட்டு அந்த அந்த பசங்களுக்கு வந்துட்டு நம்மளோட இங்கே தமிழ்நாடு பாரம்பரியம் கலாச்சாரம் வந்துட்டு தெரிஞ்சிருக்காது. இப்போ அவங்கள இங்கே நம்ம கூட்டு வந்து நம்மளுடைய கலாச்சாரம் பாரம்பரியம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இங்கே கூட்டு வந்திருக்கோம்.
இந்த வருஷம் வந்து ஏற்கனவே போன வருஷம் வந்துட்டு ஐம்பத்தி ஏழு மாணவர்களை கூட்டிட்டு வந்தோம். இப்போ இந்த வருஷம் வந்துட்டு இரநூறு பேரில் நூறு பேரை வந்துட்டு இப்போது முதல் கட்டமாக வந்துட்டு பதினைந்து கண்ட்ரில இருந்து கூட்டு வந்திருக்கிறோம். மொத்தம் நூறு மாணவர்களை வந்துட்டு கூட்டு வந்திருக்கிறோம்.
என்னென்ன கண்
Malaysia, Mauritius, South Africa, Uganda, Indonesia, அப்புறம் Sri Lanka, Maldives, Myanmar, Fiji, Martinique. First வந்துட்டு நாங்கள் மாமல்லபுரத்தில் வந்துட்டு விசிட் பண்ணோம் சார். கடற்கரை கோவில் அந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் வந்துட்டு கடலூரில் வந்துட்டு வீராணம் ஏரி வந்துட்டு பார்த்தோம். அரியலூரில் வந்துட்டு கங்கை கொண்ட சோழபுரம் வந்துட்டு பார்த்தோம். தாராசுரம் பார்த்தோம். நேற்று வந்துட்டு தஞ்சை பெரிய கோவில் வந்துட்டு பார்த்தோம். பார்த்துட்டு சரஸ்வதி மஹால், ஆர்ட் கேலரி அந்த மாதிரிலாம் முடிச்சுட்டு நேற்று நைட்டு வந்துட்டு தஞ்சை பெரிய கோவில் வந்துட்டு முடித்தோம். இன்றைக்கி வந்துட்டு கல்லணைக்கு வந்து வந்திருக்கிறோம்.
உங்க பேரு?
என் பேர் கனிமொழிங்க சார். சூப்பர்.